என்ன இது? மாணவரை கோட்டை நாடி வெகு தூரம் புறப்பட்டு விட வேண்டும். இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. சரி, எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, மாணவரை கோட்டை நாடி செல்ல வேண்டும். வன்னி மரத்தை கொண்டே செல்ல வேண்டும். புறப்படுகிற மாணவரை கோட்டைக்கு
தேயிலை தோட்டம் அங்கு தேவாலயம் சொல்லுவதென்ன
நதியோரம் கடல் ஒட்டி நடம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்தம் ஆனந்தம்.
என்ன காவல்?
அம்மா
என்ன கிழிச்சிட்டேன்? என்ன வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது, அந்தியோ சாய்ந்து விட்டது.
அம்மா ஆமா, அரண்மனைக்கு போனோம்.
எனக்காக அப்பா அம்மா காத்து கொண்டிருப்பாங்க.
அப்பா தேடுவாரு.
புறப்பட்டு ஓடி வாடா.
பார்த்து வரத்தடி பணமருமே.
என்னடா இன்னமும் டாரஸ் பேர் வந்து மோதுற.
ஒதுங்கி வர வேண்டியதாக உதய வரவே.
ஏய், வந்தது நீ தவறு, ஆனா என் மீது குறை சொல்றேன்.
நான் எப்படி
ஐயோ
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எப்படி வரணும்? அடக்கத்தோடு வரணும். பெரிய ஆணவத்தோடு நடந்து வருவாங்க.
அப்படி வயல வச்சிருங்க, போகும்போது தள்ளி ஏன் மேலே ஊந்து
அது இல்ல பரவாயில்ல, ஊந்த மாதிரி தான் மேல விட்டு விடு.
படிக்கலையா? சேரதான் போச்சா?
இல்லப்பா, அடி அடி
அந்த மாதிரி தான் வைக்க முடியும், வைக்க முடியாது. அட ஆமா, சட்டை புதுசாகுது. கேரளா கட்டி, கேரளா கட்டி, இந்த டேபிள் கேரளா கட்டி, கேரளா கேரளா
இல்ல, அது செட் ஆகும். அது
ஓம் பெல்சிக்கா.
என்ன நம்முடைய நாட்டுல யாருன்னே தெரியல.
ஏய்
என்னை பார்த்து பார்த்து வர வேண்டியது படை வரமேன்னு கேட்கிறான்.
ஏய், யாரா நீ?
யார் என்னன்னு கேள்றான்.
என்னடா பஞ்சு முட்டாய் விற்கிற மாதிரி வந்து நிக்கிறா?
யார் என்ன என்ன பார்த்தா சொல்லுவானா, உன்னை பார்த்தா சொல்லுவானா?
யாரா நீ?
பஞ்சு முட்டை வைக்கிறவனே.
ஏய் ஏய், பட்டார் பட்டார் ஈத்துருவோம் நானு.
ஏய் ஏய், யாருயா யாரு?
யாரா என்ன குரல் கொடுக்குற? ஏய், அவனை சாம்பார் ஏத்த அடிச்சிருவோம் நானு.
ஏய், சாம்பாரா?
ஆமா
அடியிலே சாம்பார் அடி இருக்குது என்ன?
ஆமா, இப்ப நம்ம சாம்பார் பொட்டலை பண்ணி வச்சுக்கிறோம் நாங்க பையில.
ஆஹா,
அது யாருன்னு தெரியல, சாம்பார் தான் பொட்டலை பண்ணி பையில போட்டானு. இப்ப பை மேல சாஞ்சவனே தெரிக்குது சாம்பார்.
தெரிக்கும். டேய்,
ஏய் யார் என்னன்னு கேளுடா.
டேய் டேய், மாமா நீ காலை ஆட்டு,
ஏய் ஒழுங்கா ஆட்டுறனா?
நீ ஆட்டாதான்.
ஏய்
ஏய், யாரா நீ?
என் நாடோ கள்ளிக்காடு.
அடே, காட்டாம வந்து
ஏய், யாரு பாத்திர காட்டான்ற?
ஆட்டானா?
உன் பேர் என்ன?
கள்ளிக்காத்தான்.
அடே, ஊரும் காடு, அவன் பேரும் காடு. அடே, ஏடா வந்துக்கிறங்க?
எதற்காக வந்திருக்கான்னு கேளு.
நான் வந்த வேலையை பிறகு உரைக்கிறேன். ஆமா, நீங்க யாரு என்ன வழிபறிச்சு கேள்வி கேட்க?
டேய், நாங்கள் யாரு தெரியுமா?
யாரா
தூக்குடா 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 தூக்குடா.
தூக்கி தாண்டி தேவடியா கீஞ்சி போச்சு.
ஏய் யாரு?
நாங்கள் யாரு தெரியுமா?
யாரா?
வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய,
டேய் டேய் கோட்டைடா.
வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய வானவராயனுடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பாசமானவன், நேசமானவன், வானத்துக்கு மேலானவர், இந்த பூமிக்கு மேலானவர். ஏமா உன் பேர் என்ன?
ஏய் வெங்காயம்
வெங்காயம்டா.
வெங்காயமா?
எச்சை ஓடு.
அச்சி ஓடா ஓடா பண்ணாட
அட போடா பண்ணாடா.
யாரு
போடா எச்சை கோடி போ.
ஓடா அக்களை அச்சி கோடி போ.
ஏய்
எவ்வளவு பேர் பத்தி எங்களுக்கு? டேய் குணா, ஏய்
யாரா குணாடு?
ஏய் அருணாச்சுடா, அருணாச்சி அருணாச்சி. ஆட்டு ஆட்டுடா ஆட்டு ஆட்டு.
அண்ணாச்சிடா, நீ ஆட்டாத்தா
எச்சை கோடி போ.
அருணாச்சி.
அருணாச்சி. ஆமா, செல்லு வழியில என்ன வழிமறிக்க காரணம் என்ன?
ஏய், நாங்க நந்தவன சோழில லேடிஸ் இருக்கிறாங்களே, ஜென்ஸுக்கு வேலை உண்டாங்க.
ஆம்பளை வரலாமா?
ஆமாண்டா. டேய், நீ எப்ப மாறினா லேடிஸ் இருக்கிறடான்றா?
ஆம்பளை வரலாமா? ஏய், தெரியாதா உனக்கு?
ஐயோ,
நான் மாட்டேன் பாம்பத்தி குரு.
குருவா?
உனக்கு இன்னைக்கு மலையனூர்ல அக்னி கோல் தாண்டா வேலை இருக்குமே.
இன்னைக்கு போனா நாடகம் ஆடிட்டு மலையனூர்ல பாக்கலாம்.
புரியல.
அக்னி கோல் தாண்டா
நான் மலையனூர் தான் போலான்னு பார்த்தேன். என் மாமா என் கூட கார் எத்தனை முன்ன போய் நிக்கிறான் நினைக்கிறான்.
இடம் பிடிக்கிறது அவரு.
அவர் இடம் பிடிக்கிறவர். நான் போனா போனவனே
என்னதுயா?
கூடுட.
ஏய், இதெல்லாம் அதுக்கு மாதிரி ஆளுகிட்ட நான் பணம் கொடுத்த நாளே கிடையாது.
ஏய், பின்ன எங்க நீ பணம் சும்மா நீ?
அவராவது புடி மாட்டாரு.
டேய்
ஏய் போ, இந்த இடத்துல நீ வரக்கூடாது, கிளம்பு. அடிச்சு கடாச்சிருவான் போ.
ஏய் மரியாதையா சொல்றேன், வழிவிடுறா.
ஏய் போடா, நான் கடாச்சிருவான் அப்படியே நானு.
யாரா?
ஏய் போ.
ஏய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி 1.5 அடி உயரம் இல்லையா மகன்?
ஏய் மாவன சொன கத்திரிக்கா தாங்க மாட்டேன், சோர்ச்சிங்க கிடப்ப.
ஏரியா? ஆ
ஏற்கனவே ஓத்தவன் ஓட்டாங்காச்சி எடுத்து சொன்னி, செங்கல் எடுத்து சொஞ்சுங்கிறான், எதை எது எடுத்து சொஞ்சுங்கிறான். மோசமான ஆள் நானு, போயிடு.
ஏய் இது மாதிரி சொன்ன கத்திரிக்காய் எத்தனையோ பார்த்துட்டு நானு.
ஏய் ஏய் நீயே ஒரு கத்திரிக்காய் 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 சொல்லிட்டா. ஏய்
ஏய் போட.
போடா நான்.
ஏய் போட.
ஏய்
ஏய் சீக்கிரம் அனுப்பிட்டு வாடா.
போட.
இரு, நம்ம அப்புறமா செய்யலாம், இரு.
ஏய் என்ன சரி,
ஏய் போடா, பல்லாறு நடிப்பு நானு.
போட. யா
அம்மா இவன் ஆம்பளை பல்தி அம்மா பட்டு அடிக்கிறாமா.
நீ என்ன தான் நினச்சின்னு வந்தா இப்போ இவ்வளோ நேரம்?
நான் இவன் என்ன கிராஸ் நினைச்சேன் நானு.
ஆ நினைப்பேன் கிராஸ்னு.
வா தம்பி.
அட மூச்ச டேய் மூச்ச.
அம்மா ஏய் அம்மா ஒரு இது இருந்தா யார்? ஏய் ஆடா ஏய்
ஏய் உதவாகி சாவ நீதான்டா.
யாரு? நாங்க உத வாங்கி தான் சாகணும்னு அந்த பிரம்மன் ஏறிட்டான், கலைவாணி ஏத்துக்கணும். நீ சொல்றது கேளு போ.
வந்தவனைய பார்த்து போயிடுங்க. போங்க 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 போங்க.
ஏய் ஏய் பேச விடு போட.
அப்புறம் அப்படின்னா பேசக்கூடாதுன்னா என்ன?
என்ன என்னடா என்ன வந்த நேரம் சரியில்லை உனக்கு.
ஏய் இந்த இடத்துல உனக்கு வேலை இல்லை, கிளம்பு போடான்னு நான் பட்டாருன்னு அடிச்சிடுவான்.
யாரா? யாரு?
சரி சரி விடு மச்சான், பார்த்துக்கலாம்.
யாரு மச்சான்?
சரி அண்ணா உண்ணா என்ன?
யாரு அண்ணன்?
சரி விடு பெரியப்பா.
யாரா?
தாத்தா போ தாத்தா.
யார்?
என்ன என்னண்ணா
யார்
டேய் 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 போனா போகுது விடுடா.
என்னண்ணா கம்யூனிட்டி தேவையா அடிச்சு கிடக்குறான்.
டேய்
யாரை பார்த்து ஆட்டாடுங்களா?
ஐயா உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, நீங்கள் சேருங்க,
இது மரியாதை.
நீங்கள் போங்க.
எங்க போக
நீ கிளம்ப, வந்த வழியை பார்த்துட்டு போ.
முடியாதுடா,
சேங்க ஏழை பெண் திரும்ப வேணாமா?
முடியாது.
சேங்க அப்பதான் வாத்தார போட முடியும்.
போட.
சேக்கு பலார் பலார் உங்களுக்கு ஏய் ஒன்று கட்டாச்சிருவோம் நான், மோசமான ஆள் நான்.
ஏய் ஏய் மோசமான ஆள்லயே முக்கியமான ஆள் நானு.
ஆ சரி சலாம் அலைக்கும் பாய், நீ கிளம்புங்க. அலையலியா சோத்திர மாண்டவரை போங்க.
என்ன காவல்,
எம்மா கஷ்டப்பட்டு அவனை பலார் பலார் அடிச்சு அனுப்பிக்கிறேன் தெரியுமா?
நீ அடிச்சியா?
சத்தியமா
நீ அடி வாங்கினா நான் வாரம் நின்னு பார்த்தனே.
பாத்தியா?
ஆமாண்டா.
சரி நம்மளுக்குள்ள இருக்கட்டும்.
சரி, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா
அரண்மனை எனக்காக தாய் தந்தை காத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஐயோ மெட்டல் இருக்கும்.
புறப்பட்டு ஓடி வாடா.
என்ன ஏம்மா? ஐயோ முள்ளு குத்தி இருக்குது பழுத்த. என்ன ஏம்மா? ஐயோ நான் பேப்பர் குத்தி குத்திக்கிச்சா என்ன?
ஏய் அவருடா அவருடா.
ஆ ஆ ஆ ஜனமாக்குது வேணாம்.
ஏய்
என்னத்தா எதா அவங்க போற?
என்ன நீ தானே அவரு என்ன
ஏய், அரண்மனையிலே பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை
உண்டிகோல் ஆயிட்டியா?
உனக்கு தெரியாதா?
இப்பதான் பாக்குறேன் நானு.
ஏண்டா அரண்மனையிலே பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை உன்னுடைய முகத்தை தவிர வேற எந்த ஒரு ஆடவனுடைய முகத்தையும் நான் ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ ஆமா ஆமா உண்மை.
ஆகையால் இப்பொழுது வந்து போனார் இல்ல, அவரை பார்த்ததுல இருந்து ஏண்டா உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுதுடா.
ஆமா உனக்கும் சொரியா?
எங்க பரம்பரைக்கு அப்பேற்பட்ட வியாதி வந்தது கிடையாதுடா.
அப்ப ஏன் சொரிஞ்சு கிடக்குறா?
அடைச்ச போ. அவரை பார்த்ததுல இருந்து
இச்சிக்காடு வாங்கி தேய். ஆமா.
நீ வாங்கி தேய்ச்சிருப்படா அந்த பழக்கத்துல சொல்ற.
ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ
அதனால இப்ப வந்துட்டு போனார் இல்ல, அவரை பார்த்ததுல இருந்து எனக்கு ஐயோ
அடே மாடு செனைக்கு லோல் போட்டு பழுத்த.
எனக்கு
ஆஹா ஏய்
அதனால நீதான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணி,
கூட்டி கொடுக்கணும்.
உனக்கு மட்டும்தான்டா தெரியுது மாடு பருவத்துக்கு வர்றதெல்லாம்.
ஏன்னா இந்த கம்பெனில இப்ப நான் வந்துக்கிட்டே கூட்டி கொடுக்கறதுக்கு தான் வந்துக்கிறேன். இப்ப நான்
அதனால அவரை நீதான்டா எப்படியாவது சேர்த்து வைக்கணும்.
ஒப்பங்காரன் என்னை மாத்து காட்டுல அடிச்சானே, உம்மாக்காரி என்ன சொல்லி அனுப்பிச்சா, என் பொண்ணுக்கும் எதுனா ஒண்ணு ஆச்சு நான் உன்னை நான் விட்டுருவேன்னா. இன்னைக்கு உன்னை நான் அவங்க கூட கூட்டி கொடுத்துட்டு உன் குடும்பத்தை நான் தெருவில் இழுத்து உள்ள காவல் ஏமா ஏமா
டேய், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க யாராண்ட பேசிக்கிட்டு இருக்க?
எங்க பெரியவான பேசியிருந்தேன் நான்.
பெரிய மாட்டியா?
ஆ
ஏண்டா ரொம்ப தூரம் போயிருப்பாரா?
ரொம்ப தூரம் போய் மாட்டாரு. கை கை தட்டுற தூரத்தில் தான் இருப்பாரு.
ஏண்டா நீ கையடிப்பியா?
நீ கை தட்டி கூப்பிடு. ஆ உன் பழக்கம் எனக்கு கிடையாதும்மா.
ஐச்சி கோடி போட.
ஏம்மா கை தட்டி கூப்பிடு, வருவாரு.
என்னங்க ஏங்க
ஏய்
டேய் பையனும் சென ஊசி போடாத போக மாட்டான் பாருங்க. அவன் டாக்டர் வேலை செய்யறான் பாருவா.
என்ன ஊசி டாக்டரா?
எனக்கு அப்பே தெரிஞ்சு உன்னை பத்தி எனக்கு.
என்ன
டெலஸ்கோப் எங்க? அது என்ன
டெலஸ்கோப்பா?
அது இந்த காதுல அதான் அதான் டெலஸ்கோப்.
ஸ்டெத்தஸ்கோப்பு.
ஸ்கோப்பு
அந்த காது உள்ள விட்டுக்குன்னு இதுல வச்சு பார்ப்பாங்களே, அது அது நெஞ்சில நெஞ்சில அது எனக்கு தெரியும் நீ டாக்டர்னு.
டேய் டேய்
வீர ஆஞ்சநேயா.
சென ஊசி போற டாக்டர் செனஸ்கோப் வச்சிருப்பாரா?
மாடு நல்லா நின்னுங்குது பட்டி.
ஏய், உனக்கு இங்க வேலை கிடையாது போட. உனக்கு இங்க வேலை கிடையாது போ.
500 ரூபாய் கொடு.
எதுக்கு எதுக்கு 500 ரூபாய்?
வேலை இல்லையா?
உனக்கு வேலை கிடையாது போடா.
தம்பியா?
ஒன்றும் இல்லை, சகலை ஆயிட்ட நீ.
சகலியா?
சரி மச்சான் ஆயிட்ட.
மச்சானா?
என்னதான் சொல்றது நான்?
நீ சகலனே சொல்லு.
சகல பரவாயில்ல இருக்கட்டும்.
சரிதான் போச்சு. போய்
சரியான
புது மாடு பார்த்து ஆத்தனு கித்தனு ஓடுற போது
இல்ல இல்ல, அது மாடு புடி மாடு நல்லா ஓட்டணும் மாடு.
மாடு மாடு புடிமாடா புடிமாடா.
மாடு புடி மாடு.
அது தடவனா தெரிஞ்சிடும்.
மாடு வெற்றி பெற்றது.
என்னங்க என்னங்க உங்க வேலை உங்க வேலை
வீரர்
ஏமலையா?
உங்க வேலை என்னங்க?
ஏமலை எதுவுமே இல்லையே.
கா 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 கா.
இங்க காக்காய மரங்கள குருவி மரங்கள சொல்றது கேளுங்க.
என்னங்க உங்க காதல
காதுல என் காதல் எதுவுமே இல்லையே.
என்னங்க உங்களை நான் காதலிக்கிறேன்.
என்னங்க இது? என்னை இப்பொழுது நான் முதல் முறையாக பார்த்திருக்கிறேன். பார்த்தவனை என்னையே காதலிக்கிறேன் உரைக்கிறேன். வேண்டாங்க, சொல்ல வார்த்தைகளை.
என்ன சரியான நாள் என்ன உனக்கு மூளை இருக்குதே?
ஏன்
அதுவா வந்து எதனா இந்த என்ன நினைச்சுக்கிற?
டேய்,
பட்டினி மெட்ராஸ்ல லோடு ஏத்தணுமா, கன்னியாகுமரியில லோடு இறக்கணுமான்னு இருக்கணும்.
மெட்ராஸ் லோடு ஏற்றி கன்னியாகுமரி தான் போயிருக்கணுமா?
பட்டாணி என்ன நினைச்சுக்கிற நீ?
ஏ ஏறாம நான் வந்த வேலையே வேற, எனக்கு காதெல்லாம் வரல. வழி விடுங்க, நான் வரேன்.
என்னங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏ
உங்களை பார்த்த உடனே உங்கள் மீது ஆசை வந்து விட்டது.
என்னங்க சொல்றீங்க?
ஆகையா வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இது ஊர் மண்ணோடு.
வேண்டாங்க, எனக்கும் நிறைய வேலை இருக்கு, வந்த வேலையை முடிக்கணும்.
என்ன சொல்றீங்க?
வழி விடுங்க, நான் வரேங்க.
வந்த வேலையா?
ஆமாங்க.
உங்களை விடுவதாக நான் கிடையாது. என்னங்க எக்கஞ்சடி ஓரம் இங்கே போடி கையம்மா, கஞ்சடி ஓரம் இங்கே போடி கையம்மாமா, உங்க நெஞ்ச போல உருக்கி தவிக்கிறேன் அம்மா. இந்த பொழுது வேணா படலாம், ஆத்தோரம் வீடு கட்டி மேடை கட்டி பால் எடுத்து
சொல்ல வார்த்தை கேளுங்க.
ஆத்தோரம் வீடு கட்டி மேடை கட்டி பால் எடுத்து தேத்தோரம் மாமலைய சேர்த்தெடுத்து நான் எடுத்து அந்த கோமுகில் ஒண்ணு அழகி நானம்மா, அந்த மகன் இருக்கு உன்னை எண்ணி பாடுதம்மா, மாமா கோபம் சொல்லி என்ன பிடித்தனையா.
வேண்டாங்க.
என்ன துணிவு கொண்டாய்
ஏனம்மா இந்த சிரம்? எதற்காக இந்த கோபக்கடல்?
கள்ளிக்காத்தான், உன்னிடம் நான் என்ன உரைத்தேன்?
அம்மா,
எனக்கு கும்பாபிஷேகம் செய்து முடிக்கும் வரையில் உன்னுடைய மனதில் எந்த ஒரு ஆசாபாசத்திற்கும் இடமே இருக்கக்கூடாது என்று உரைத்தேன் அல்லவா?
உண்மைதான்
இங்கு ஒரு பெண்ணோடு என்ன சலச சொல்லாம இருக்கின்றாய்.
அம்மா. ஒரு பெண்ணை சந்தித்து மந்திரத்தில் அவளை சிக்க என்னிடத்தில் ஆடினார் பாடினாள். ஆகினால் அவளை வைத்துதான் என் காரியத்தை சாதிக்க முடியும். ஏன் தெரியுமா?
அப்படியா?
இவள் யார் தெரியுமா?
யார் இவள்?
வடக்கே மாணவராய் கோட்டையிலே மாணவன் என்ற மகளாக விளங்கக்கூடியவள். இவள் பெயர் என்னமா? அருணாச்சி.
அந்த வன்னி மரத்தை நான் கொண்டு வர வேண்டும் என்றால் இவளால் தான் முடியும். ஆகினால் தான் இவள் துணை கொண்டு அந்த இடத்திற்கு செல்லலாம் என்று அவளோடு நான் சந்தோஷமாக ஆடிப்பாடி கொள்வேன்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் அந்த பெண் மீது நீ ஆசைப்பட்டு விட்டாய், அப்படிதானே மகனே?
உண்மைதான் அம்மா.
எனக்கு நீ வன்னி மரத்தை கொண்டு வந்து எனக்கு கும்பாபிஷேகத்தை செய்து முடித்தால் என் நாளைத்திலேயே உங்கள் இருவருக்கும் திருமணத்தை நான் முடித்து வைக்கின்றேன்.
அம்மா, என்று உங்களுக்கு நான் கும்பாபிஷேகம் செய்தனோ அப்போது எனக்கும் இந்த பெண்ணிற்கு நீங்களே திருமணம் செய்து விட்டீர்களா?
உண்மைதான்.
ஆகட்டும் தாயி, சென்று வரலாமா?
ஆகட்டும், வெற்றியோடு திரும்பி வா.
அருணாச்சி, பார்த்தையா எப்போது என் மீது நீ ஆசைப்பட்டாயோ நானும் உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க உண்மைதான். அப்படியா?
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை இல்லை மண்ணோடு.
சரி,
இருந்தாலும் எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது தெரியுமா?
முக்கியமான வேலையா?
உண்மைதான்.
என்னங்க வேலை?
வடக்கே வானுமராய் கோட்டிலே வன்னி மரம் இருக்கிறதா? அந்த வன்னி மரத்தை கொண்டு செல்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன்.
உண்மைதாங்க. எங்களுடைய அரண்மனையில் வன்னி மரம் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த வன்னி மரம் உங்களுக்கு வேண்டுமா?
உண்மைதான்.
உங்களுக்கு வேண்டுமா?
ஆமாங்க.
அப்படி என்றால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியமா?
உண்மைதான்.
என்னவென்று?
என்னங்க, நம்முடைய வாழ்விலே இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, உன்னை விட்டு நீ ஒருபொழுதும் நீங்க மாட்டேன் அருணாட்சி என்று ஒரு சத்தியம் செய்தால் அதை எடுப்பதற்கு நான் உங்களுக்கு வழி வணங்குகிறேன்.
அருணாச்சி, நம்முடைய வாழ்விலே எந்த வித இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, உன்னை விட்டு ஒரு நாள் பிரியவே மாட்டேன். இதுவே சத்தியம்.
அப்படியா?
ஆமாங்க.
என்னங்க, அப்படி இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை அந்த வன்னி மரத்துக்கு எப்பேற்பட்ட காவல் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா?
எப்படி?
எனக்கு முதல் வாயிற்படியிலே வீர ஐயனாரப்பன், இரண்டாவது வாயிற்படியிலே வீர ஆஞ்சநேயர்.
ஓ,
அதையெல்லாம் தாண்டி சென்றால் தான் வன்னி மரத்தை உங்களால் எடுக்க முடியும்.
உனது கோட்டையோ 7 வாயிற்படிகள் இருக்கிறது.
உண்மைதான்,
அந்த 7 வாயிற்படியிலும் பலம் வாய்ந்த வீரர்கள் இருக்கிறார்கள்.
உண்மைதாங்க.
அவர்களை மீறி சென்றால் தான் அந்த வன்னிய மரத்தை கொண்டு வர முடியும். அப்படி என்றால் அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு உன்னால் முடியுமா?
என்னால் முடியும்.
அப்படியா?
உண்மைதாங்க.
சரி, இப்போது செல்ல வேண்டும். அந்த வன்னி மரத்தை கொண்டு வர வேண்டும்.
அப்படியாகட்டும், புறப்படும்.